அன்புமிக்க விடியலை நோக்கி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்று தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளப் போகின்றவர் திரு ஜார்ஜ் மரியநேசன் அவர்கள். நம்முடைய மறை மாவட்டத்தில், குறிப்பாக கோட்டாறு, குழித்துறை மறை மாவட்டங்களில் அவருடைய பங்களிப்பு அதிகம் அதிகமாகவே இருந்திருக்கிறது. பல நல்ல முன்முயற்சிகள், அதே போன்று அவரது தொடக்க காலத்திலிருந்து தன்னுடைய பங்கு அளவில் தன்னுடைய ஈடுபாடு, வட்டார அளவில் ஈடுபாடு, அதே போன்று நம்முடைய செவிலியர் கல்லூரியில் அவருடைய தொடக்க கால ஈடுபாடு, இப்படி பல்வேறு அனுபவங்களை பெற்றிருக்கின்றார். அதே போன்று நம்முடைய குழித்துறை மறை மாவட்டத்தின் வளர்ச்சியிலும் அவருடைய பங்கு அளப்பரிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்க இருந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் அவருடைய அனுபவங்களை கேட்டு பதிவு செய்வதில் விடியல் எனும் யூடியூப் மகிழ்ச்சி கொள்கிறார். சார், உங்களை பற்றியும் உங்கள் குடும்பத்தை பற்றியும் கொஞ்சம் அறிமுகம் செய்யுங்களா?
எனக்கு மனைவி, இரண்டு மக்கள், அதாவது ஒரு ஆண் ஒரு பெண். மகன் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர், ஜெர்மனியில் இப்போ ஒர்க் பண்ணுறாரு. மகளும் பயோடெக்னாலஜியில் பிஹெச்டி. ஆனால் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருந்து கணவரோட உள்ள அவங்களுடைய தொழில்களோட ஈடுபட்டு அப்படி இருக்கிறாங்க. என்னுடைய தாத்தாவும் அப்பாவும் பெரிய நிலக்கிழார். அவங்க வந்து விவசாயம்தான் அவங்களுடைய முழு தொழிலாக இருந்தது. நான் தூய சவேரியார் கல்லூரியிலே போஸ்ட் கிராஜுவேட் முடித்தேன். அதற்கு பிறகு ராமகிருஷ்ண மிஷனில் ஒரு வருஷம் பிஎட் படித்தேன். அதனால் கிறிஸ்த கிறிஸ்தவ பாதிரியார்களோடும் இந்து மதத்தை சார்ந்தவர்களோடும் அந்த சாமிமார் போன்றவர்களோடும் நெருங்கிய தொடர்பு எங்களுக்கு இருந்தது. ஏன்னா ராமகிருஷ்ண மிஷன்ல எல்லாம் படிக்க அதில் படிக்கும்போது அங்கே உள்ள சட்டத்திட்டங்கள் எல்லாம் ஒரு வித்தியாசமாக இருக்கும். நாங்கள் தரையில் உட்காந்து தான் சாப்பிடணும், கதர் ஆடை தான் அணியணும், அப்படி ரொம்ப சும்மா பிஎட் காலேஜ் படிக்க ஸ்டூடெண்ட்னு சொல்ல முடியாது எங்களை. அந்த அளவுக்கு அப்படி அப்படி இருந்துகிட்டு இருப்போம். அப்படி தான் இருக்கணும். அதன் பிறகு நான் க அதுக்கு முன்னால் இந்த இளங்கலை எல்லாம் படிக்கும்போதே எனக்கு பங்குல பெரிய ஈடுபாடுகள் இருந்தது. செயலாளராக, பங்கு அருட்பணி பேரவையினுடைய செயலாளராக, துணைத் தலைவராக பல ஆண்டுகள் மிக சிறப்போடு செயல்பட்டிருக்கேன். அனைத்து என்னுடைய என்னோட இணைந்து செயல்பட்ட குருக்களோடெல்லாம் ரொம்ப ஒற்றுமையாக இருந்து நிறைய காரியங்கள் நாங்கள் செய்திருக்கிறோம். அந்த பங்கில் புதிதாக ஒரு ஆலயம் அமைப்பதற்கு அந்த காலகட்டத்தில் நாங்கள் இருந்து அதனுடைய அர்ச்சிப்பு இது நம்முடைய முன்னாள் ஆயர் லியோன் தர்மராஜ் அவர்கள் தான் வந்தாங்க அந்த காலகட்டத்தில். அது எங்களுடைய காலகட்டத்தில் நடந்தது. அப்புறம் அங்கே ஒரு திருமண மண்டபம் அமைக்க வேண்டும் என்று சொல்லி முயற்சி பண்ணோம். அப்போ அது மக்கள் மத்தியில் பெரிய அளவில் அது வெற்றி பெறலை அந்த கருத்து. அதுக்கு நாங்கள் ஒரு ஒரு கருத்தை ஏற்படுத்தினோம். எப்படின்னா, ப அங்கே இருந்த பள்ளிக்கூடம் அதில் மே ஜூனுக்கு முன்னால் மே ஏப்ரல் மே காலகட்டத்தில் விடுமுறையாக இருக்கும். அப்போ அந்த ஊரில் அந்த கல்யாணத்துக்காண்டி வா பொருட்களை வாடகை கொடுக்கக்கூடிய ஒருவர்கிட்ட இருந்து கேட்டு, நீங்கள் உங்கள் பொருட்களை எல்லாம் இந்த இந்த காலத்தில் இங்கே உள்ளே கொண்டு வைங்க, எங்களுக்கு எப்போ இங்கே ஃபங்க்ஷன் நடக்குமோ அந்த நாட்களுக்கு உங்களுக்கு வாடகை தருவோம். அப்போ இந்த நாட்களில் இங்கே ஒரு கல்யாணங்கள் எல்லாம் வந்துன்னா இந்த ரெண்டு மாதமும் நீங்கள் இதுக்குள்ளே வச்சு கல்யாணங்கள் நடத்திடலாம். டேபிள், பெஞ்சு, வேற உள்ள தளவாட சாமான்கள் எல்லாமே நாங்கள் இங்கேருந்து தருவோம், அதுக்கும் வாடகை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிக்கணும். இந்த கருத்து ஒன் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் போனோம்னா மக்கள் தானாகவே இங்கே நம்ம ஒரு கல்யாண மண்டபத்தை நிறுவிடுவோம் சார், இதுதான் பெஸ்ட்டு முதலீடாக இருக்கும், நீங்கள் நல்ல மக்கள்கிட்ட இந்த கருத்தை கொண்டு போயிட்டீங்கன்னு சொன்னாங்க. அது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. பங்கு பெறுவதில் இருந்த செயலர், பொருளர் எல்லாருமே ரொம்ப ஒத்துழைச்சி அப்படி ஒரு இதை ஏற்படுத்தணும்.
அதே போல் நீங்கள் இந்த நர்சிங் காலேஜ்லேயும் ஆரம்ப கட்டத்திலேயே நீங்கள் சிறப்பாக பணியாற்றி இருக்கிறீங்க. நர்சிங் காலேஜினுடைய பர்சராக கூட இருந்திருக்கிறீங்க.
ஆமாம்,
அந்த தொடக்க கால உங்களுடைய அனுபவங்களை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அது மொ
யார் உங்களுக்கு இது சம்பந்தமா உங்களுடைய தொடக்க காலத்துல யாரு உங்களை இந்த அளவுக்கு பங்கு ஈடுபாடு கொள்றதுக்கு உதவி செய்திருக்கிறாங்க?
அது முதல்ல எப்படின்னா, முதல்ல வந்து ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃப் ஃபைனான்ஸில் ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ். அது கொஞ்ச நாள் போனோன்னா அந்த கருத்தில் எனக்கும் ஒரு பெரிய உடன்பாடு இல்லை. ஏன்னா ஆர்ட்ஸ் காலேஜுக்கு நாம தான் சம்பளம் கொடுக்கணும், அது போதுமான அளவுக்கு இப்போ யூஜிசி சொல்லக்கூடிய அளவுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்க மாட்டோம். அந்த கருத்துக்களை கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் அந்த குழுவில் பேச தொடங்கினோம். ஃபார் அமிர்த அமிர்தராஜ் தான் அதனுடைய ஒரு பெரிய கன்வீனராக இருந்தாங்க, முக்கிய கன்வீனராக. அப்போ இந்த கருத்து அப்படி அப்படி வந்தோன்னா பலருக்கும் பலவிதமான சிந்தனைகள் ஏற்பட்ட போது நானே ஒரு கருத்தை சொல்கிறேன். நம்ம வந்து மறை மாவட்டம் இது வரைக்கும் மருத்துவம் சார்ந்த காரியங்களில் நம்ம ஈடுபடலை. அப்படி அதில் நாம் இழை நுழையலாமே. நம்முடைய நமக்கு பின்னால் வந்த புரொட்டஸ்டாண்டுகள் எல்லாம் அவங்க எவ்வளோ மருத்துவத்துறையில் எவ்வளோ முன்னேறி போயிட்டாங்க, நாமும் ஏன் அந்த லைனில் போகக்கூடாதுன்னு சொல்லும்போது அந்த கருத்தை ஓரளவுக்கு எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக கிரகிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதனால அப்போ சரி, அப்போ அதை பற்றி யோசிப்போம், இதை விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஒரு நர்சிங் காலேஜ், அப்போ அதுக்கு பொறுப்பாக யார் அதுக்காண்டி ஓடுறது சாடுறது உழைக்கிறது என்ன ஒரு ஆளை கண்டுபிடிக்கும் போது சரி ஃபார் டோமினிக்கை அதில் போட்டு அவர் அதுக்கான காரியங்கள் அந்த பெர்மிஷன் காரியங்கள் எல்லாவற்றையும் செய்வா செய்யட்டு அதனுடைய கல்லூரியை ஆரம்பிக்கட்டு அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அப்போ அதில் நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஃபார் அமிர்தராஜ் சொல்கிறாங்க, சரி பொருளாளராட்டு நீங்கள் இருங்க, ஒரு உண்மையானவர் இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி என்ன அந்த போர்டில் அப்படியே வச்சுட்டு அதில் தேர்ந்தெடுத்ததுனால அப்புறம் கல்லூரி ஆரம்பிக்கும் போதும் கல்லூரியில் நானே அப்படியே பர்சாரா வந்துட்டேன்.
பரவாயில்ல. அப்போ உங்களுடைய தொடக்க காலம் நர்சிங் காலேஜில் ரொம்ப உதவியாக இருந்திருக்கு.
ஆமாம்
இன்னும் பல பணிகள் இப்படி வட்டாரத்திலேயே நீங்கள் பொறுப்பில் இருந்திருக்கிறீங்கல்ல?
ஆமாம். அதுக்கு முன்னால் இந்த எங்கள் பங்குலேருந்து வந்து ஃபார் அமிர்தராஜ் அங்கே வந்தபோது அங்கே ஒரு பிரச்சனை விஷயமா பேசி அதில் ஒரு தெளிவு ஏற்பட்ட போது அவர் என்னை இனங்கண்டு என்னை முளகுமூடு வட்டார நிதி நிறுவனத்தில் நீங்கள் போர்டு மெம்பராக வரணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அப்போ என்ன மாதிரி தயக்கமாக தான் இருந்து, நமக்கு இந்த பங்கோட நம்முடைய பணிகளை எல்லாம் குறைத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டம் அது. இருந்தாலும் சரி சொன்ன ஃபா ஃபாரு சொன்னதுனால சரி அங்கே போய் பார்க்கலாம், ஒரு செயல்பாடுகள் எப்படி வருதுன்னு பார்க்கலான்னு சொல்லி போகும்போது அந்த நிதி நிறுவனத்தில் என்ன ஒரு முக்கிய பொறுப்பு மாதிரி போர்டில் ஒரு முக்கியமானவராக செயல்படுவதற்கான வாய்ப்புகளை எல்லாம் தந்து அப்போ அந்த நிதி நிறுவனத்தை மிக சிறப்பாக எல்லாரும் கொண்டு அப்போ இருந்த போர்டு மெம்பர்ஸ் எல்லாருமே ரொம்ப அன்பாக ரொம்ப உண்மையாக நேர்மையாக உழைக்கணும்னு உள்ள எல்லாம் அந்த நேர்மையான மனப்பான்மை கொண்டவங்களா இருந்தாங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
அப்போ நீங்கள் தொடக்க காலத்துல ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாலே அந்த பொதுநிலையினர்கள் ஒரு நல்ல தலைமை பண்போட உருவாகிட்டு இருக்கிறதா பார்க்க முடிஞ்சது.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அப்போ அதில் இருந்து இப்போ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அன்னைக்கு இருந்ததுக்கு இன்னைக்கு இருக்கிறது
இல்லை, இப்போ வந்து நிறைய தொய்வு ஏற்பட்டிருக்கிறதா தான் நான் உணர்றேன். ஏன்னா பழைய நண்பர்களோட பேசும்போது கூட சொல்லுவாங்க, அன்னைக்கு நமக்கு என்னென்ன எப்படியெல்லாம் இருந்தமோ அந்த சூழ்நிலை இப்போது போதுமான அளவுக்கு இல்லை. மறை மாவட்டமும் அதை அவ்வளோ ஊக்குவிக்கல. ஏன்னா அருள் இது நம்முடைய முன்னாள் ஆயர் அவர் லியோன் தர்மராஜ் காலத்துல தான் அந்த பொதுநிலையினருக்கான ஒரு முக்கியத்துவம் மிக அதிகமாக இருந்தது. அதன் பிறகு வந்தவர்கள் அதில் அவ்வளவு ஒரு பெரிய ஆர்வத்தையோ அல்ல பொதுநிலையை ஊக்குவிப்பது போன்ற ஒரு சூழ்நிலை நமக்கு ஏற்படாமல் போய்விட்டதை எல்லாரும் உணர்ந்தாங்க. அதனால நிறைய பேர் கொஞ்சம் பின்வாங்கிட்டாங்க, என் கூட இருந்தவங்களும் அப்படி.
இன்னைக்கு எப்படின்னா நீங்க என்ன பாக்குறீங்க? அது வந்து ஒரு திருநிலையினர் மேலாதிக்கம் இருக்கிறதா நினைக்கிறீங்களா, இல்லைன்னா ஒரு சிலர் சொல்றது போல பொதுநிலையினர் மேலாதிக்கம் இருக்கிறதா சொல்றீங்களா?
இல்லை, இப்போ பொதுநிலையினர்லேயும் வந்து உண்மையானவங்க நிறைய குறைஞ்சிட்டது போல ஒரு பார்வை என்னுடைய பார்வையில தெரியுது. அதாவது எங்க காலகட்டத்தில் இருந்ததுல எல்லாம் அப்படி தெரியல, எல்லாருக்கும் ஒரு உண்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், நம்ம எதையுமே எதிர்பார்த்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குருக்களுடைய நிலைமையே இருக்கு. ஆனா இப்போதைக்கு பொதுநிலையினரும் அந்த மாதிரி சரியான ஒரு இது கண்ணோட்டத்துல வர்றது மாதிரி தெரியல. ஆனா அதே போலதான் குறுநிலையினர்கள்லையும் அவங்க வந்து பொதுநிலையினருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டாம் என்று சொல்லக்கூடியது மாதிரி, அதை நேரடியாக இல்லை மறைமுகமாக அப்படிப்பட்டு செயல்படுவது போன்ற ஒரு உணர்வு தான் எனக்கு தென்படுது.
இன்னைக்கு நம்முடைய குழித்துறை மறை மாவட்டத்துல மறை மாவட்டத்தை பொறுத்தவரையில இன்னைக்கு எப்படி எந்தெந்த துறைகள்ல அதிகமா பொதுநிலையினர் ஈடுபடுத்தப்படணும்னு நினைக்கிறீங்க?
பொதுவாக சொல்லப்போனால் எல்லா துறைகள்லையுமே பொதுநிலையினரை ஈடுபடுத்தலாம். அதாவது இது கல்வியாக இருந்தாலும் சரி, மருத்துவமாக இருந்தாலும் சரி, இல்லை சட்ட ஆலோ ஆலோசனைகளாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு எல்லா நிலைகள்லையுமே பொதுநிலையினர்களை இனங்கண்டு அவர் நம்முடைய இந்த மனித வளங்களை நாம் கையில் எடுத்து மிகச் சிறப்பானவர்களை கொண்டு சிறப்பான காரியங்களை நம்ம செய்தால் சிறப்பாக இருக்கும். ஆனால் அதற்கு மறை மாவட்டம் அந்த அளவிற்கு செயல்படுகிறதா என்ன உள்ளதை க கண்டுபிடிக்க தெரியலை நமக்கு. ஆக்சுவலாக காண முடியலைன்னு தான் சொல்லலாம் என்னை பொறுத்தவரையில்.
இன்னைக்குள்ள அருட்பணியாளர்களுடைய பணிகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதனால அருட்பணியாளர்கள் எப்படி பணிகளை கொண்டு போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ உள்ள அருட்பணியாளர்கள் மக்களோட நல்லா மிங்கிள் ஆகணும். ஆனால் அப்படி மிங்கிள் ஆகிறது மாதிரி தெரியல. ஒரு குறி ஒரு குறிப்பிட்ட வயசுக்குள்ளால, அது கொஞ்சம் இளம் வயதான வயதில் வரக்கூடியவங்க எல்லாம் இளம் வயசுக்காரங்களை மட்டும் அப்படி கண்டுட்டு அவங்கள தான் பொறுப்புகள்லாம் இருக்கணும் அப்படி இப்படி. சீனியர்ஸ் கொஞ்சம் சீனியர்ஸ் கொஞ்சம் அனுபவம் உள்ளவர்கள் அவர்களை எல்லாம் ஒதுக்கி அப்படி விட்டுற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஆனால் அவர்களையும் விட்டு விடாமல் ஒரு ஆலோசனை குழுவுக்கோ அல்லது ஏதாவது ஒரு முக்கியமான காரியங்களுக்காவது கலந்து ஆலோசித்தா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா அவருடைய அனுபவம் வந்து முக்கியமானது.
உங்களுடைய அனுபவத்தில் நீங்கள் பொதுநிலையினருக்கு இல்லை இந்த இந்த விதங்களில் நம் பொதுநிலையினர்கள் உருவாக்கப்படணும் அப்படின்னு நினைக்கிற நினைக்கிறீங்களா? அதே போல் அருட்பணியாளர்கள் இந்தந்த விதங்கள்ல இருக்கணும். உங்களுடைய மேலான பரிந்துரைகள் இல்லைன்னா உங்களுடைய ஆலோசனைகள் என்ன?
இல்லை, பொதுநிலையினர்களுக்கு தகுந்த பயிற்சி கொடுத்து அதில் வந்து சிறப்பானவங்களை கண்டுபிடிக்கணும். இந்த அதுக்கு ஒரு பெரிய இடையூறாக தென்படக்கூடியது என்னன்னா பங்கு பேரவையில் நடக்கக்கூடிய அந்த தேர்தல் முறை. அது எப்படின்னா, இப்போ நம்ம பல பங்குகள் பல பங்குகள்னு அதிகமான பங்குகளை பற்றி விசாரிச்சாச்சுன்னா அங்கே வந்து ஒன்று பணம், ஒன்று மது, இப்படிப்பட்ட சட்டத்துக்கு புறம்பான காரியங்கள் தான் அதில் அதிகமாக உள்ள நுழைஞ்சி தகுதியானவர்கள் வர முடியாம அல்லது ஆர்வம் ஆர்வமும் உண்மையும் நேர்மையும் உள்ளவர்கள் எல்லாம் வர முடியாம ஒதுங்கி போயிடுறாங்க. இந்த மாதிரிப்பட்ட சட்டத்திற்கு புறம்பான சில காரியங்களை செய்யக்கூடிய அல்லது அதை கொண்டு லாபம் தேடக்கூடிய ஒரு முறை இருக்குது. அந்த முறை தவிர்க்கப்பட வேண்டும். அதுக்கு தேர்தல்லையோ ஏதாவது ஒரு சிறந்த முறையை மறை மாவட்டம் கண்டிப்பாக ஆலோசிக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதே மாதிரி குருக்களும் எப்படின்னா இந்த இள பங்குல உள்ள நல்ல பொதுநிலையினரை யார் யார் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதோ, யார் யாருக்கு நேரத்தை பங்குக்காக செலவு பண்ணுவதற்கான நேரம் இருக்கிறதோ அவர்களை இனம் கண்டு அவர்களை கண்டிப்பாக உபயோக இந்த முறையாக எங்கள் பங்குல அவர்களை செயல்படுத்த அவங்களும் சப்போர்ட் பண்ணணும். இதில் வந்து அவங்க வயதை ஒத்தவர்களை மட்டும் பார்க்கக்கூடாது. இப்போ சீனியர் ஃபாதர்ஸ் வந்தால் இளைஞர்களையும் விட்டுறக்கூடாது. இளைஞர்கள் தான் நாளைய இந்த நாட்டினுடைய அல்லது இந்த திருச்சபையினுடைய முதுகெலும்பு இனி வரக்கூடிய காலகட்டத்திற்கு. அவர்களையும் இனம் கண்டு, ஏன்னா இளைஞர்கள் மிகச்சிறப்பானவர்களாக, உண்மை உள்ளவர்களாக, நேர்மை உள்ளவர்களாக, மது மற்றும் இப்போ இந்த காலகட்டத்தில் எல்லாம் இருக்கக்கூடிய இந்த போதை பொருட்கள் போன்ற சூழ்நிலைகள் இருந்தெல்லாம் அவங்க மா அவங்க விழுந்து விடாம காக்க வேண்டியது நம்முடைய திருச்சபையினுடைய தலையாய கடமையா போச்சுது. இப்போ அவர்களை நல்வழிப்படுத்தி அல்லது அந்த வழிக்கு அவங்க திரும்பாம இருக்கிறதுக்கு, அந்த சைடில் அந்த பார்வையே அவங்களுக்கு போகாம இருப்பதற்கான ஒரு பார்வையை நாம கொடுக்கணும். அவர்களுக்கு கல்வி கொடுக்கறதோட மட்டும் விட்டு விடக்கூடாது. கல்வி கல்வி முடிச்சா படித்து முடிச்சாச்சுன்னா சரி அடுத்து என்ன கட்டத்துக்கு போகலாம், நீங்கள் எந்த தொழிலை சேர்க்கலாம், சொந்த சுயமாக தொழில் செய்கிறீங்களா, அதற்கு என்ன எந்த லைனில் போகலாம், இல்லை நீங்கள் வேலை தேடுறீங்களா, அதற்கு என்ன பயிற்சிகளை கொடுக்கலாம், இப்படிப்பட்ட முறையில் எல்லாம் அவங்களை ஆற்றுப்படுத்தி சீர்படுத்த வேண்டும். ஒன் வெறும் ஆன்மீகத்தோடு மட்டும் நிறுத்தி விடாமல் பொருளாதாரத்திலையும் அவர்கள் மேம்பட வேண்டும். அதன் வழியாக பங்கு அந்த சமூகம் முன்னேறுவதற்கான வாய்ப்பையும் தேட வேண்டும்.
பரவாயில்ல, இன்னைக்கு தன்னுடைய நேரத்தை எல்லாத்தையும் ஒதுக்கி இன்னைக்கு தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்திருக்கிறாங்க திருவாளர் ஜார்ஜ் மரியநேசன் அவர்கள். நிச்சயமாக இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய யூடியூப் நேயர்களுக்கு அவங்களுடைய அனுபவங்கள் ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ரொம்ப நன்றி.
நன்றி. நன்றி ஃபார்.
ம் ஆமாம், பரவாயில்ல.